Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Navaratri விழாவை முன்னிட்டு kanyakumari மாவட்டம் பத்மநாபபுரம் அரண்மனையில் சுவாமி விக்கிரகங்களின் ஊர்வலம் தமிழ்நாடு மற்றும் கேரள அரசின் மரியாதையுடன் நடைபெற்றது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அருள்குமார் வழங்க கேட்கலாம். அருள், விவரங்களை வழங்கலாம்.
மன்னர் கால பாரம்பரிய முறைப்படி kanyakumari மாவட்டத்திலிருந்து சுசீந்திரம் முன்னுதித்த நங்கையம்மன், வேளிமலை முருகன் மற்றும் பத்மநாபபுரம் அரண்மனையில் உள்ள தேவாரக்கட்டு சரஸ்வதி அம்மன் ஆகிய சாமி சிலைகள் மன்னரின் உடைவாளுடன் ஊர்வலமாக புறப்பட்டு திருவனந்தபுரம் செல்வது வழக்கம். அங்கு நடைபெறும் நவராத்திரி விழாவில் சாமி சிலைகள் வைத்து பூஜைகள் செய்வார்கள். விழா 10 நாட்கள் முடிந்ததும் மீண்டும் சாமி சிலைகள் குமரி மாவட்டத்திற்கு கொண்டு வரப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு நவராத்திரி விழா திருவனந்தபுரத்தில் வரும் 23ஆம் தேதி தொடங்குகிறது. அதனை முன்னிட்டு kanyakumari மாவட்டம் சுசீந்திரத்தில் உள்ள அருள்மிகு முன்னுதித்த நங்கையம்மன் நவராத்திரி விழாவில் பங்கேற்க புறப்படும் நிகழ்ச்சி நேற்று சுசீந்திரம் முன்னுதித்த நங்கையம்மன் கோவிலில் இருந்து பல்லக்கு வாகனத்தில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஊர்வலம் தக்கலை அருகே உள்ள பத்மநாபபுரம் அரண்மனையை நேற்று இரவு வந்தடைந்தது. தொடர்ந்து இன்று காலையில் பத்மநாபபுரம் அரண்மனையில் வைத்திருந்த மன்னர்கால உடைவாள் கைமாற்றம் நடைபெற்றது. பின்னர் சுசீந்திரம் முன்னுதித்த நங்கையம்மன், வேளிமலை முருகன் பல்லக்கு வாகனத்திலும், தேவாரக்கட்டு சரஸ்வதி அம்மன் யானை மீதும் பத்மநாபபுரம் அரண்மனையிலிருந்து திருவனந்தபுரத்திற்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. செல்லும் வழி எங்கும் பக்தர்கள் பூ பழங்களுடன் சுவாமி விக்கிரகங்கள் பூஜை செய்து வரவேற்பு அளிக்கப்பட்டனர். மேலும் இன்று இரவு சாமி விக்கிரக ஊர்வலம் குளித்துறை சென்றடையும். தொடர்ந்து நாளை தமிழக கேரள எல்லை களியக்காவிளையில் கேரள மாநில அரசிடம் ஊர்வலம் ஒப்படைக்கப்படும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இன்று பத்மநாபபுரம் அரண்மனையில் நடைபெற்ற பாரம்பரிய நிகழ்வுகளில் கேரள தொல்லியல் துறை அமைச்சர் கடகம்பள்ளி ராமச்சந்திரன், தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோஜ் தங்கராஜ், குமரி மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா, இரு மாநில இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். மேலும் பாஜகவினர், இந்து முன்னணி தலைவர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார்கள். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த அளவில் இரு மாநில போலீசாரும் சாமி விக்கிரகங்களுக்கு போலீஸ் மரியாதை செலுத்தும் அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தப்படுகிறது. இரு மாநில ஒற்றுமையை குறிக்கும் விதமாக தொடர்ந்து திருவாங்கூர் சமஸ்தானம் இங்கு பத்மநாபபுரம் அரண்மனை, தக்கலை அருகே உள்ள பத்மநாபபுரம் அரண்மனையை தலைமையிடமாக செயல்பட்ட போது இந்த நிகழ்ச்சியானது இங்குதான் நடைபெற்றது. இங்கிருந்து கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திற்கு பத்மநாபபுரம் அரண்மனை தலைமையிடமாக மாற்றப்பட்ட போது திருவாங்கூர் மன்னர் காலத்தில் இந்த நிகழ்ச்சி அங்கு மாற்றப்பட்டு பாரம்பரிய நிகழ்ச்சியாக தொடர்ந்து கொண்டாடப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி அருள்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Run to Rise Seva Bharati Tamil Nadu நடத்தும் மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் சமூகத்திற்கு மாற்றத்தை தரவாரீர். நாள் செப்டம்பர் 21, 2025. இடம் படூர் தையூர் பைபாஸ் சாலை, OMR Chennai.